அரியணைக்கு தேவை ஆணோ பெண்ணோ அல்ல, தகுதியும் திறமையும் தான். வேண்டுமென்றால் என்னோடு நேருக்கு நேர் வாள் சண்டை செய்ய வாருங்கள். அப்போது தெரியும் யார் அரியணையை அலங்கரிக்க வேண்டும், யார் அந்தப்புரத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று. தன் கண்களினாலே குஞ்சுகளை பொரிய செய்து உணவளித்து அதை பாதுகாக்கும் மீனை போன்ற அசையாத கண்களாலே நீதி தவறாது ஆட்சி செய்து இந்த மக்களை காப்பவள் என்பதால் மீனாட்சி என்று பெயரிடுகிறேன். இந்திரா, என் நாட்டு மக்களை துன்புறுத்தி உன் அழிவை நீயே தேடிக்கொண்டாய். வருகிறேன் இந்த மீனாட்சி தேவலோகத்திற்கு. என் வாளுக்கு உன் தலையை இரையாக்க தயாராக இரு.
வணக்கம். இன்னைக்கு நாம பாகம் இரண்டு பார்க்க போறோம். பாகம் ஒண்ணு பார்க்காதவங்க கீழே கமெண்ட்ல லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. சரி, இன்னைக்கு நாம இந்த கதையில மீனாட்சி எப்படி பிறந்தாங்க, எப்படி மதுரைக்கு பேரரசி ஆனாங்க, தன் நாட்டு மக்களை எப்படி மத்த நாட்டு மன்னர்கள்ட்ட இருந்தையும் இந்திரர்கிட்டையும், அதாவது இந்திர தேவன் அவர்கிட்ட இருந்தும் காப்பாத்துனாங்க அப்படின்ற கதைய பார்க்கலாம். இப்ப நம்ம பார்வதி வந்து விஷ்ணு கிட்ட அழுதுருப்பாங்க. அப்ப விஷ்ணு பார்வதிக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. இந்த மாதிரி போன ஜென்மத்துல வித்யாவதி அப்படின்ற ஒரு பொண்ணு உன்னை நோக்கி தவம் இருந்தாங்க, அவங்க நீயே குழந்தையா வரணும் அப்படின்னு வேண்டியிருந்தாங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றுற நேரம் வந்துருச்சு. அவங்க சோழ இளவரசியா பிறந்து பாண்டிய மன்னனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இல்ல, இனி அவங்களுக்கு குழந்தையா போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. பார்வதி ஏத்துக்கிறாங்க. இப்ப இங்க பூலோகத்துல மதுராபுரி அப்படின்ற நகரத்தை, அதாவது மதுரை, அந்த நகரத்தை மலையதுவஜ பாண்டியன் அப்படின்ற ஒருத்தர் ஆண்டுகிட்டு இருக்காரு. அதோட ராஜ்யத்துல அந்த நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனா அந்த நாட்டை ஆள்ற மன்னருக்கு தான் ஒரு பெரிய குறை இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா குழந்தை இல்லை. அது அவருக்கு பெரிய குறையா மனச அழுத்திக்கிட்டு இருக்கு. அப்படிதான் அவரு இந்த குறைய நினைச்சுக்கிட்டு ஒரு நாள் ரொம்பவே சோகமா கண் கலங்க உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப அங்க வந்த அவருடைய மனைவி காஞ்சனாமலை அவரை பார்த்து கேக்குறாங்க, மன்னா, நாட்டு மக்களுக்கு ஆறுதல் சொல்லும் நீங்களே இப்படி கண்ணீரோடு உட்கார்ந்துட்டு இருந்தா மக்கள்லாம் என்ன ஆவாங்க? ஆமாம் காஞ்சனாமலை, எனக்கு அதுதான் ரொம்ப கலக்கமா இருக்கு. என்னையே நம்பி இருக்க என் நாட்டு மக்களை எனக்கு பின்னாடி காப்பாத்த ஒரு வாரிசு இல்லையே. மன்னா, கலங்காதீங்க, வாங்க நம்ம ராஜகுரு கிட்ட இத பத்தி ஆலோசனை கேட்கலாம். கண்டிப்பா நாம கும்புற அந்த ஈசன் நம்மளை கைவிட மாட்டாரு. சரி காஞ்சனாமலை, இப்பயே அகத்தியரை பார்க்க போலாம்.
அவங்களோட ராஜகுரு அகத்தியர், அவரை பார்க்க ரெண்டு பேரும் வராங்க. அகத்தியர் அவங்கள புத்திர காமேஷ்டி யாகம் பண்ண சொல்றாரு. அந்த யாகத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அந்த யாகம் தடபுடலா நடக்குது. வேத மந்திரங்கள் ஓத அந்த யாகம் நடக்குது. அப்புறம் அந்த யாகம் தன்னுடைய உச்சக்கட்டத்தை அடையுது. அதுல இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் வருது. யாராலையுமே அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியல. அவ்வளவு கண்களை கூசுது. எல்லாரும் கண்களை மூடுகிறாங்க. அந்த வெளிச்சத்துல இருந்து ஒரு மூன்று வயது குழந்தை வெளியில வருது. இதை பார்த்த பாண்டிய மன்னன் ஆசை ஆசையா போய் அந்த குழந்தையை தூக்குறாரு. ஆனா உடனே அவருடைய முகத்துல ஒரு அதிர்ச்சி தெரியுது. என்ன அப்படின்னா, இவர் கேட்டது ஆண் வாரிசு, ஆனா கிடைச்சதோ பெண் குழந்தை. இதை பார்த்ததுனால அவர் மூஞ்சி வாடுது. சரி, இருந்தாலும் குழந்தையே இல்லாத நமக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த குழந்தைய அணைச்சு முத்தம் கொடுக்குறாரு. அப்புறம்தான் அவருக்கு இன்னொரு பேர் அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. என்னன்னா, அந்த குழந்தைக்கு மூன்று ஸ்தனங்கள், அதாவது மார்பகங்கள் இருக்கு. இதை பார்த்த பாண்டிய மன்னனும் அவருடைய அரசியும் கண்ணீர் விட்டு கதறாங்க. எங்களுக்கு பிறகு நாட்டையாள ஒரு ஆண் வாரிசு கேட்டோம், ஆனால் நீயோ ஒரு பெண் வாரிசு கொடுத்தாய். குழந்தையே இல்லாத எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைத்ததென மிகவும் சந்தோஷப்பட்டோம். ஆனால் அந்த குழந்தையையும் இப்படி மூன்று மார்பகங்களோடு விசித்திரமாக படைத்து விட்டாயே இறைவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொக்கலிங்க சுவாமி கிட்ட அழுகுறாங்க. அப்ப அங்க ஒரு பேர் இரைச்சலோட அசிரி ஒலிக்குது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, பாண்டிய மன்னா கலங்காதே, இந்த குழந்தை பெண்ணாக இருந்தாலும் இதை ஒரு ஆணை போலவே பாவித்து நீ வளர்க்க வேண்டும். இந்த குழந்தைக்கு வீரக்கலைகள், போர்க்கலைகள் என்று அறுபத்தி நாலு கலைகளையும் கற்றுக் கொடுத்து வீரத்தோடு வளர்க்க வேண்டும். அப்புறம் இந்த பெண்ணின் மூன்றாவது மார்பகத்தை பற்றி நீ கவலைப்படாதே. தனக்கு திறமையிலும் வீரத்திலும் நிகரான தன் மணவாளனை சந்திக்கும் போது அது தானாகவே மறைந்துவிடும். இந்த குழந்தைக்கு தடாந்தகை, அதாவது தடைகளை தகர்ப்பவள் என்று பெயரிட்டு நல்லபடியாக வளர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிரி அங்கிருந்து போயிடுச்சு. அப்புறம் பாண்டிய மன்னனுக்கும் ஒரு ஆறுதல் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தையை நல்லபடியா வளர்த்துறாங்க. அந்த அசிரி சொன்னபடியே போர்க்கலைகள் அனைத்தையும் கத்துக் கொடுக்குறாங்க. இப்ப அந்த பொண்ணு நல்லா வளர்ந்து பருவம் அடைஞ்சிட்டாங்க. இப்ப அவங்க தன்னுடைய போர் பயிற்சியில இருக்கும்போது ஊருக்குள்ள ஒரு மத யானை பூந்துருச்சு. அந்த மத யானை ஊர்லயே அடிச்சு துவம்சம் பண்ணுது, எல்லாரையும் போட்டு தாக்குது. அங்கிருந்த வீரர்கள் நிறையவே முயற்சி பண்ணிட்டாங்க அந்த யானையை அடக்க. ஆனா யாராலையும் அடக்க முடியல.
இந்த செய்தியை கேள்விப்பட்ட நம்ம தடாந்தகை, நான் போய் அந்த யானையை அடக்கிறேன் அப்படின்ட்டு போறாங்க. கூட அந்த தோழிகள்லாம் வேண்டாம் வேண்டாம் தடுத்தும் அவங்க கேட்கல. அவங்களுடைய குருவே தடுக்கிறாரு, அப்பையும் இந்த அம்மா கேட்கல. போறாங்க, யானை முன்னாடி போய் நிக்கிறாங்க. அந்த மதம் கொண்ட யானையை அடக்குறாங்க. அடக்கி அந்த யானை மேலேயே ஏறி உக்காந்துக்கிட்டு வராங்க. இதை பார்த்த எல்லாரும் இளவரசி தடாந்தகை வாழ்க வாழ்க, இளவரசி தடாந்தகை வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தி ஊர் முழுசும் பரவுது, பக்கத்து நாடுகளுக்கும் பரவுது. இவங்களுடைய வீர தீரம் எல்லாம் எல்லா இடத்துலயும் பரவுது. பல மன்னர்களும் ஆண் மகன்களும் இவங்களை பார்த்து ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு வீரமா அப்படின்னு ஆச்சரியமும் பொறாமையும் படுற அளவுக்கு இவங்க வீரமங்கையா இருக்காங்க. நம்ம மன்னருக்கு நாளுக்கு நாள் உடல்நிலை மோசமாயிட்டே இருக்கு. அவரு படுத்து படுக்கையாயிடுறாரு. அவரை பார்க்க வந்த அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, மன்னா, நம் தடாந்தகைக்கு முடிசூட்டு விழா நடத்தி விடலாமா? என்ன குருவே, தடாந்தகைக்கா? ஆமாம். ஏன் குருவே, அவளுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. என்ன மன்னா, அசிரி என்ன சொன்னது மறந்து விட்டீர்களா? இதுவே ஒரு இளவரசனாக இருந்திருந்தால் இன்னுமா முடிசூட்டாமல் வைத்துக் கொண்டிருப்போம்? சரிதான் குருவே, இருந்தாலும். தயக்கம் வேண்டாம் அண்ணா, நம் தடாந்தகை இப்பொழுது நன்று வளர்ந்து விட்டாள். அவளுக்கு வீரமும் திறமையும் நன்றாகவே வளர்ந்து விட்டது. சொல்லப்போனால் உங்களை விட நன்றாகவே ஆட்சி செய்வாள். அப்படியே ஆகட்டும் குருவே. சரி, நான் அப்போது நல்ல நாள் பார்க்கின்றேன். நீங்கள் செய்தியை பரப்புங்கள். சரிங்க குருவே. இப்ப குருவும் போயிட்டாரு. மன்னரும் வந்து அந்த முடிசூட்டு விழா செய்தியை அங்க இருக்கிற எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் அனுப்புறாரு. இவங்க பேரரசர், அவங்க இருக்கிற சிற்றரசர்லாம் வந்து இந்த விழாக்கு வராங்க. அந்த விழா அன்னைக்கு, அதாவது முடிசூட்டு விழா அன்னைக்கு மதுரையே கோலாகலமா இருக்கு. அப்படி ஒரு திருவிழா மாதிரி இருக்குது. அங்க நிறைய சிற்றரசர்கள், அப்புறம் இன்னும் சில மன்னர்கள் எல்லாமே அங்க வந்திருக்காங்க. அங்க அரியணை வைக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த அரியணையில நம்ம தடாந்தகை உட்காரத்துக்கு தயாரா இருக்காங்க. அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு ராஜகுரு அகத்தியரும் அப்புறம் நம்ம பாண்டிய மன்னனும் தயாரா நின்றுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் அங்க இருக்கிற சிற்றரசர்கள் எல்லாம் பிரச்சனை பண்றாங்க. என்னன்னா, நிறுத்துங்கள், எங்காவது இந்த அநியாயம் நடக்குமா? எங்காவது ஒரு பெண் இப்படி அரியணையில் அமரலாமா? நாங்கெல்லாம் சிற்றரசர்களா இருந்தாலும் ஆண் பிள்ளைகள், இப்படி ஒரு பெண்ணுக்கு கீழே எங்களெல்லாம் இருந்து அரசாள முடியாது. பெண் என்றால் அந்த புறத்தை அலங்கரிக்க வேண்டும், இப்படி அரியணையே அல்ல. அப்படி அரியணையை தான் அலங்கரிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் என் அந்த புறத்திலும் ஒரு அரியணை இருக்கிறது, வேண்டுமென்றால் அதை அலங்கரித்து விட்டு போ.
இப்பெல்லாம் இவங்க பேசுறதை கேட்ட நம்ம தடாந்தகை என்ன சொல்றாங்க அப்படின்னா, போதும் நிறுத்துங்கள். அரியணைக்கு தேவை தகுதியும் திறமையும் தான், ஆணோ பெண்ணோ அல்ல. வேணுமென்றால் என்னோடு நேருக்கு நேர் வாள் சண்டை போட வாருங்கள். அப்போது தெரியும் யார் அரியணைக்கு தகுதியானவர்கள், யார் அந்த புறத்திற்கு தகுதியானவர்கள் என்று அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற எல்லாத்தையும் நேருக்கு நேர் வாள் சண்டைக்கு கூப்பிடுறாங்க. அப்புறம் அவங்க எல்லாத்தையுமே வாள் சண்டையில தோக்கடிக்கவும் செஞ்சிடறாங்க. அவங்க எல்லாரும் தோத்துட்டதுனால இவங்கள அந்த சிற்றரசர்கள் எல்லாம் பேரரசியா ஒத்துக்கிறாங்க. அப்புறம் என்ன, முடிசூட்டு விழாதான். அப்ப அகத்தியர் சொல்றாரு, முட்டைகளை கண்களாலே பொறிக்க செய்து பாதுகாத்து உணவளிக்கும் மீனை போல அசையாத கண்கள் கொண்டு நீதி தவறாது ஆட்சி புரிவதால் இவளுக்கு மீனாட்சி என்று பெயர் சூட்டி இந்த பாண்டி நாட்டு பேரரசியாக அறிவிக்கிறேன் அப்படின்னு அகத்தியர் சொல்றாரு. இதை கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்ப நம்ம தடாந்தகை இளவரசி பேரரசி மீனாட்சி ஆயிட்டாங்க. இப்ப இவங்க ராஜ்யம்தான். இவங்க ராஜ்யம் எப்படி இருக்கு அப்படின்னா அவ்வளோ செல்வ செழிப்பா இருக்கு. மக்களுக்கு ஒரு சின்ன குறை கூட இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. திருட்டு பயம் எதுவும் இல்லை. அப்புறம் இவங்க நாட்டுல நீதிக்கு அவ்வளோ ஒரு உரிமை கொடுக்குறாங்க. எங்கேயுமே நீதி தவறக்கூடாது அப்படின்ற சட்டம் கொண்டு வந்து அமைச்சர்கள் எல்லாம் வலியுறுத்துறாங்க. இப்படி இவங்களோட ஆட்சி நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவங்க நகர்வலம் போறாங்க. அப்பதான் வந்து பாக்குறாங்க, மக்கள் கிட்ட அமைச்சர்கள் வந்து வரி பணம் வசூலிக்கிறாங்க. அதை பார்த்த மீனாட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமைச்சர்களே, எதற்காக வரி பணம் வசூலிக்கிறீர்கள்? அது ஒன்றுமில்லை தேவி, நம் இந்திரனுக்கு விழா எடுக்கத்தான். என்னது, இந்திரனுக்கு விழா எடுக்கவா? இந்திரன் அவருடைய கடமையை தான் செய்கிறார்கள், அவருக்கு எதற்கு விழா எடுக்க வேண்டும்? தேவையில்லாமல் மக்களின் வரி பணத்தை வீணாக்காதீர்கள். அந்த காசை சம்பாதிக்க அவர்கள் மிகவும் கடினமாக உழைக்கிறார்கள். இருந்தாலும் தேவி, இது இந்திரனின் விழா. ஒன்றும் தேவையில்லை. ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னைக்குமே என் நாட்டு மக்களின் பணம் இப்படி வீணாவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சரிங்க தேவி அப்படின்ட்டு அவங்க வரி பணம் வசூலிக்கல, இந்திரனுக்கு விழா எடுக்கல. இந்திரன் இந்திரன் ரொம்பவே சேட்டை பிடிச்ச ஆளு. எப்ப பாரு இவர் போய் எங்கேயாவது வம்பிழுத்துக்கிட்டு வந்து நம்ம மும்மூர்த்திகள் கிட்டையும் வலியுறுத்தி அவங்கள அனுப்பி அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாரு. இப்படிதான் இப்பயும் வம்பிழுக்கிறாரு. கேள்விப்பட்ட இந்திரன் என்ன சொல்றாருன்னா, யார் அந்த பெண்? எனக்கு விழா எடுக்க முடியாது என்று சொல்கிறாள். எவ்வளவு திமிர்! அவளை நான் என்ன செய்கிறேன் என்று பாருங்கள்.
இந்திரா, சாந்தம் அடையுங்கள். அவர் நம் தாய் ஆதி பராசக்தி. அவரே மனித பிறவி எடுத்திருக்கிறார். இருக்கட்டும் வருணா, யாராக இருந்தால் என்ன, அவரும் மானுடனாக பிறந்திருக்கிறார். இப்படி நாம் விட்டுவிட்டோம் என்றால் மனிதர்களுக்கு நம் மீது இருக்கும் பயம் போய்விடும். இந்திரா, சாந்தம் அடையுங்கள். இது நமக்கு தேவையில்லாத பிரச்சனை. வாயு, நான் சொல்வதை கேளுங்கள். இந்திரா, சற்றே தணியுங்கள். இது நமக்கு வேண்டாம். நம் ஆதி பராசக்தியை எதிர்த்தோம் என்றால் நம் நிலைமை என்ன ஆகும்? சற்று யோசியுங்கள். அக்னி, நீங்கள் எதுவும் பேசாதீர்கள். நீங்கள் மூவரும் நான் சொல்வதை கேளுங்கள். இப்போதே அந்த பாண்டி நாட்டுக்கு செல்லுங்கள். ஒரு அக்னி, நீ மக்களை வாட்டி எடுங்கள். ஒரு பக்கம் வாயு, நீங்கள் காற்றை வீசி அடியுங்கள். ஒரு பக்கம் வருணன், நீங்கள் மழை பெய்து இடைவிடாது பெய்து மக்களை துன்புறுத்துங்கள். நீங்கள் மூவரும் செய்யும் இந்த செயலால் இந்த மீனாட்சி கதறி அழுக வேண்டும். என் முன் வந்து கெஞ்ச வேண்டும். எனக்கு விழா எடுத்து நடத்த வேண்டும். இது இன்றே நடக்க வேண்டும். செல்லுங்கள், சென்று உங்கள் வேலைகளை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவங்க மூணு பேரும் சம்மதமே இல்லைனாலும் இவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு மூணு பேரும் போறாங்க. இப்ப பாண்டி நாட்டுல ஒரு பக்கம் வெயில் வாட்டி எடுக்குது, அங்கங்க நெருப்பு பத்தி எரியுது. ஒரு பக்கம் புயல் அடிக்குது, காத்து பலமா வீசுது. இன்னொரு பக்கம் மழை பெய்யுது, வெள்ள பெருக்கு ஆகுது. இதெல்லாம் பார்த்த மன்னர் அதிர்ச்சி தாங்காம இறந்தே போயிடுறாரு அந்த பாண்டிய மன்னர். யாருங்க? நம்ம மீனாட்சியோட அப்பா. அவருடைய இறப்பை பார்த்த மீனாட்சிக்கு செம்மையா கோவம் வருது. அது மட்டும் இல்ல, நம்ம நாட்டு மக்கள் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது. அந்த கோவத்துல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் நாட்டு மக்களை துன்புறுத்தி உன் அழிவை நீயே தேடிக்கொண்டாய்.
இந்திரா,
தோ வருகிறேன் இந்த மீனாட்சி தேவலோகத்திற்கு போர் புரிய. என் வாளுக்கு உன் தலையை இரையாக்க தயாராக இரு. ஊதுங்கள் சங்கை, கொட்டுங்கள் போர் முரசை, கிளப்புங்கள் படையை தேவலோகத்திற்கு. நானா இல்லை அந்த இந்திரனா என்று பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போருக்கு கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல இந்திரனை வதம் பண்றதுக்காக மீனாட்சி தேவலோகம் போவாங்க. அங்க தான் சிவனை பார்ப்பாங்க. சிவனை பார்த்ததுக்கு அப்புறம் சிவனையே போருக்கு அழைப்பாங்க. அப்புறம் காதலாகும். இதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி.